ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுடைய மிகச்சிறந்த சாதனையாளர்களை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இவங்க பண்ற சாதனைகள் எல்லாமே உங்களை கண்டிப்பா ஆச்சரியப்படுத்தும். ஸோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க. Welcome back, இது Tamilzan facts. இந்த லிஸ்ட்ல நம்ம முதல்ல பார்க்க போறது அபிஷ் பி டொமினிக். கேரளாவை சேர்ந்த அபிஷ் பி டொமினிக்ங்கிற இவரு ஒரு முழு தேங்காயை தன்னோட ஒரே கையால உடைச்சு பாக்குறவங்க எல்லாரையுமே ஆச்சரியப்பட வச்சுக்கிட்டு இருக்காரு. இவர் ஒரே நிமிஷத்துல 122 தேங்காயை தன்னோட ஒரே கையால உடைச்சு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டே படைச்சிருக்காரு. பொதுவா ஒரு பூஜை செய்யும் போதோ அல்லது வேற ஏதாவது தேவையின் போது ஒரு தேங்காயை உடைக்கும் போது ஏதாவது ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தி தான் உடைப்பாங்க. சில நேரங்கள்ல கடவுளுக்காக தலையில தேங்காயை உடைக்கிற சம்பிரதாயத்தை கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம். தேங்காயை தலையிலயோ அல்லது கையாலேயோ உடைக்கிறது சாதாரண ஒரு விஷயமா இருந்தாலும் அதை தொடர்ந்து உடைக்கிறது ரொம்பவும் கஷ்டம். அப்படி உடைக்கும் போது கூட தேங்காயில 3 கண் இருக்கிற பகுதியை பார்த்து தான் உடைப்பாங்களாம். காரணம், அப்படி உடைச்சா மட்டும்தான் தேங்காயை ஈஸியா உடைக்க முடியும்னு சொல்லப்படுது. இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது ஒரு நிமிஷத்துக்கு 122 தேங்காய், அதாவது ஒரு நொடிக்கு 2 தேங்காயை உடைச்சு சாதனை படைச்சிருக்காரு இந்த அபிஷ் பி டொமினிக். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல ரெண்டாவதா பார்க்க போறது ஷில்பா மித்ரா. சென்னையை சேர்ந்த ஷில்பா மித்ராங்கிறவங்க வெறும் களிமண்ணை மட்டுமே வச்சு மிகச்சிறிய மினியேச்சர் உணவுகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க செய்யற உணவுகள் எல்லாம் கடமைக்குன்னு இல்லாம அப்படியே ஒரு உண்மையான உணவை சின்ன அளவுல செஞ்ச மாதிரியே இருக்கும். இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா சாதாரண சாப்பாடை விட இவங்க களிமண்ணால செய்யற சாப்பாடு கண்டிப்பா நம்ம நாட்களை எச்சு ஊற வைக்கும். இவங்க செய்யற மினியேச்சர் ஆர்ட் எல்லாம் களிமண்ணுன்னு சொன்னாலும் கண்டிப்பா நம்ம மனசு அதை ஏத்துக்க மறுக்கும். காரணம், இந்த உணவுகள் எல்லாம் மினியேச்சரா செஞ்சாலும் ரொம்பவும் தத்ரூபமா செய்யறாங்க இந்த ஷில்பா மித்ரா. உதாரணத்துக்கு சொல்லணும்னா பிரியாணி, பர்கர், தமிழ்நாட்டு பாரம்பரியத்துக்கு ஏத்த மாதிரி தலைவாழை இலை சாப்பாடு, சிக்கன் ஃப்ரை, கடைசியா காலையில சாப்பிட்ற பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக பிரெட்னு பல விதமான மினியேச்சர் ஆர்ட்டுகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க செய்யற மினியேச்சர் ஆர்ட் எல்லாம் பார்த்து யாராருக்கெல்லாம் நாக்கில் எச்சு ஊறுச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல மூணாவதா பார்க்க போறது விஷால் பிரசாத் குப்தா. இந்தியாவை சேர்ந்த விஷால் பிரசாத் குப்தாங்கிறவரு வெறும் பாசிகள்ல இருந்து பயோடீசலை தயாரிச்சுக்கிட்டு இருக்காரு. இதனால அவரோட ஊர்ல தன்னோட பயோடீசலை விற்கிற பயோடீசல் பெட்ரோல் பங்கை ஓபன் பண்ணிருக்காரு. மேலும் இவரோட கம்பெனில தினமும் 70,000 லிட்டர் பயோடீசலை உற்பத்தி செஞ்சுக்கிட்டே இருக்காராம். அது மட்டும் இல்லாம இவர் உருவாக்குற இந்த பயோடீசல் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்துறதும் இல்ல. இதனால இந்தியாவுல பெட்ரோல் பற்றாக்குறை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்பப்படுது. அடுத்தது நாலாவதா பார்க்க போறது லோட்டஸ் சில்க். மணிப்பூரை சேர்ந்த விஜய் சாந்தின்னு சொல்லப்படுற இவங்க தாமரை தண்டுகள் இருந்து கிடைக்கிற தாமரை இழைகளை கொண்டு ஆடைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க இந்தியாவுடைய மிகப்பெரிய நன்னீர் ஏரிகள்ல ஒன்னான லோக்தக் ஏரிக்கு சில கிலோமீட்டர் பக்கத்துல தான் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த லோக்தக் ஏரியை பத்தி சொல்லணும்னா ஆயிரக்கணக்கான மீனவர்களுக்கு வாழ்வாதாரத்தை தந்திருக்கு. அப்படி இருந்துமே இந்த ஏரி அதிகப்படியா தாமரை மலர்களுக்கு பேர் போனது.
இப்படிப்பட்ட இந்த ஏரியிலிருந்து கிடைக்கிற தாமரை இழைகளை கொண்டு சாரி, ஸ்வெட்டர், சால்வைன்னு பலவிதமான ஆடை ரகங்களை உருவாக்கி இருக்காங்க இந்த விஜய் சாந்தி. அது மட்டும் இல்லாம இந்த தாமரை இழைகளிலிருந்து உருவாக்கப்படுற துணிகள் எல்லாமே சாதாரண பட்டு மாதிரி அதிக விலைக்கு விற்கிது. நீங்க கூகுள்ல போயிட்டு லோட்டஸ் சில்க்னு சர்ச் பண்ணீங்கன்னா ஒரு ஸ்கார்ஃபோட விலையை 20,000 30,000னு போட்டிருக்கும். உதாரணத்துக்கு இவங்க போட்டிருக்கிற இந்த ஒரு ஸ்கார்ஃபோட விலையை கிட்டத்தட்ட 40,000னு கூகுள்ல போட்டிருக்கு. இவங்களுடைய இந்த உருவாக்கத்தினால சனஜிங் சனா தம்பல்னு சொல்லப்படுற ஒரு கம்பெனியையும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. 30 பெண்களை கொண்ட இந்த கம்பெனி ஆடைத்துறையில மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தும்னு நம்பப்படுது. இது வரைக்கும் இந்தியாவுல தன்னோட திறமையால சாதிச்ச ஒரு 4 பேரை பத்தி பார்த்தோம். இந்த 4 பேர்ல யாரோட திறமையும் சாதனையும் உங்களை ரொம்பவும் ஆச்சரியப்படுத்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த தடவை இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சந்திக்கலாம். பாய்.